டேய்
தாயே, தாயே, உனக்கு சம்மந்தமே கிடையாது மாதா, சம்மந்தமே கிடையாது.
டேய்,
நிறுத்துங்கடா சட்டான பாய்களே. ஆனால் தாயே, நான் தான் உலகத்தை ஒரு நொடிகள் சுத்தவிடக்கூடிய என்னோட வேற திருலோக சுச்சாரி நாரத மகாமுனிவர் தாயே.
நாரத மகா முனிவர்னு சொல்றியே, என்னை பிறக்க வச்சது நீயா?
உண்மைதான். இல்லை இல்லை நாராயணன், இல்லை இல்லை,
அப்ப நீ யார்?
நான் முற்று நான் தான் நாரதனை சொல்லிவிட்டேனே தாயே.
நான் எப்படி பிறந்தேன் சொல்றாங்க. நான் எப்படி பிறந்தேன்?
தாயே, நீ எப்படி பிறந்தான் என்று நீ அடிச்சாக கேட்டா தான் தாயே சொல்ல முடியும்.
நான் யாரால பிறந்தேன்?
இப்படி நீ அடித்தா எனக்கு நான் போய்கொண்டே இருக்கிறேன் நாராயண.
டேய், எங்க எங்க போற?
நான் இல்லை, இப்படி அடித்தால் நான் தாங்க முடியுமா தாயே?
எங்கடா போற? வாடாண்ட,
இந்த அண்டரண்டு சராச்சரத்தையே காக்கணும் அல்லவா நீ?
வாடாண்டாடா,
அதுக்கே அடித்தாயே எப்படி தாயே?
வாடா. நான் எப்படி பிறந்தேன்?
தாய் மொழியில தான் தாயே இருக்கணும் தாயே.
நான் பிறந்த வரலாறு தெரியாம நான் தன்னன் தனிமையில இங்க இருக்கிறேன். என்ன யார் பிறக்க வைத்தது?
அப்படி கேளு தாயே, சாட்டையை வைத்து விட்டு கேளு தாயே. அடித்தாயே எப்படி நான் போறேன், எனக்கு நான் போச்சு.
டேய், எங்க எங்க போற?
நீ போறானா நாசமா போறானா தாயே?
எங்கடா போற? எங்க போற? சொல்றா, போடா.
அடிச்சு கேட்டா எப்படி தாயே நான் சொல்ல முடியும்?
இப்படியே தான் பேசி, இப்படியே தான் பேசிட்டு இருந்தா சொல்றா, சொல்றா.
அடிக்காது
நான் எப்படி பிறந்தேன்?
என்னன்னு தாயே சொல்றது? அடிச்சா எப்படி தாயே சொல்றது?
நான் எப்படி பிறந்தேன்? நான் எப்படி பிறந்தேன்?
நான் எல்லாத்தையும் தாயே கண்டேன் நானு. ஐயா
பின்னதுக்கு வந்தீங்க? அப்புறம் எதுக்கு இங்க வந்த? எதுக்கு வந்த?
தாயே, கொஞ்சம் பொறுத்து கொள்ளு. ரைட்டு. ஆனா தாயே, நீ எப்படி பிறந்த என்று கேட்ட.
சுறுசுறுப்பா பேசுறா, சுறுசுறுப்பா பேசுறா.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்தாய். எங்க தாயே நீ சுறுசுறுப்பா பேச உங்க வீட்டுல நாசமா போகும்.
ஆறு ஊரா, ஆறு ஊரா நாசமா போறதுக்கு. டேய், ஆறு ஊர் நாசமா போறது
இல்ல, இப்படி அடிச்சு கேட்டா சொல்ல முடியுமா? நான் வரேன் தாயே, நான் நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நான் போறேன் தாயே.
யாருன்னே தெரியாதுன்னு இங்க எதுக்குடா வந்த? இங்க எதுக்கு வந்த?
ஐயா ஐயா ஐயா, அப்படி போற தாயே. நான் தாயே, நான் உனக்கு வீரம் வந்திருக்கு முருகன் சக்கரை பாடிய.
எதுக்குடா வந்த? எதுக்கு வந்த? எதுக்குடா வந்த? டேய், இங்க எதுக்கு வந்த?
இல்லையா, ஆக்சிடென்ட் போலாம் தான் தாயா வந்தேன்.
பின்ன சும்மாவா? எடா, பின்ன சும்மாவா?
சாமி
பேசுவியா இல்ல இப்படியே தான் நின்னுட்டு இருப்பியா?
என்ன
நான் எப்படி பிறந்தேன்
சொல்றேன் தாயே, சாட்டை கீழே போற தாயே.
சொல்றாங்களா?
நான் சொல்லல போ.
டேய்,
ஏய் ஏத்தாயே, நீ அடிச்சு கேட்டா நான் சொல்ல முடியாது.
சொல்றா,
சாட்டை கீழே போட்டேன்னு போடுக்கல, கீழே போட்டேன்னு தான் சொல்லுவோம்.
போடுறவா, சொல்லு சொல்லு.
இல்லாமனாக்கா அனாதியா வா வா, அனாதியாகத்தான் தெரிய வேண்டும். ஆரணிவர் காலகத்தில் இந்த அண்டரண்டு சராசரத்தில் நீ அனாதியாகத்தான் தெரிய வேண்டும்.
கனகத்துல
ஏனென்றால் அடிக்காமல் கேட்டால் சொல்லுவேன்.
சுறுசுறுப்பா பேசுறா.
பாடுற சாட்டை எப்படி நான் சொல்றது தாயே? ஒவ்வொரு இடியும் என்ன கதவு சாதனை போலீஸ்கார் லத்தியில் கொடுக்குறாங்களோ அது மாதிரி தாயை விழுவுது. சாட்டை போட்டு விட்டு சந்தோஷமா நான் எப்படி இருந்தேன், நான் எந்த நாட்டில் இருக்கிறேன் என்று கேட்டா சொல்வேன்.
சொல்லு.
போடு சாட்டை கீழே போடு.
சொல்றா போடுறான்.
என்னது ஐயே, சாட்டை கீழே போட்டா தான் சொல்லுவேன், இல்லை என்றால்
சொல்றாங்கிறான்.
அதே எங்க அப்பா நான் சொல்ல முடியாது. யாரும் எனக்கு தெரியாது. நான் உலகத்தை சுற்றக்கூடிய நானும் ஒரு நரமனிதன் தான். நான் போய்கொண்டிருக்கேன், நான் வர முடியாது.
நரமனிதன் எங்க எதுக்கு வந்த?
நானா காசு வாங்கிட்டு போலாமா? காசு
நல்லா மண்ணை வாரி போய் வாரிட்டு போறது வந்துக்கிறாங்க.
தலைக்காய் சொட்டு அடிக்காத தாயே.
என்னது
தலைக்காய் பத்தி கொடுக்காம சொட்டு வருது தாயே, கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள் தாயே. சாட்டை கீழே போட்டா சொல்லுவேன் தாயே.
சொல்லு சொல்லு.
அப்படி கேளு. ஆனா தாயே, நீ எப்படி தெரியுமா?
நான் எப்படி பிறந்தேன்? எப்படி?
ஒரு தந்தையாகிய கனக மகாராஜன்
கனக மகாராஜன் என்னுடைய தந்தையார்.
உண்மைதான்.
சரி.
உன் தாயோ கனகவல்லியாக வேண்டும்.
தாய் கனகவல்லி.
உண்மைதான்.
சரி.
கனகவல்லிக்கும் கனக மகாராஜனுக்கும் திருமணம் ஆகி சில ஆண்டு காலங்களாக புத்திர சந்தானமே கிடையாது.
ராஜனுக்கும் குழந்தையில டேய்
யாரு பிறந்தானா பேசுங்களா மண்டை உடச்சு போடுவேன். அதுக்கு பிறகு திருமணமாகி சில ஆண்டு காலங்களாக புத்திர சந்தானமே கிடையாது.
குழந்தை இல்லை.
உண்மைதான்.
சரி.
அதனால் கடூரமான வெள்ளிங்கிரியை நோக்கி கடூரமான தவாபலம் செய்தார் உன் தந்தையாகிய கனக மகாராஜன்.
சரி.
எங்கு?
வெள்ளிங்கிரி சென்று என் தந்தையார் தவம் செய்தார்.
உண்மைதான். கடூரமான தவத்தை செய்தார்கள்.
சரி.
தவத்தை மெச்சித்து உமா மகேஸ்வரனும் சக்தி வந்து தந்தையாகிய கனக மகாராஜனிடத்தில் நின்று கொண்டார்கள். ஆனால் கனக மகாராஜனே, ஏன் என்ன கோரி தவறக்கூடிய காரணங்களே இதற்காக இருக்க வேண்டும் என்று கேட்க, என்னை போல் இந்த நாட்டில் இந்த கனகமுகாபுரி பட்டணத்தை எனக்கு பெண்ணாய் ஆடுவதற்கு ஒரு ஆழ்வார்த்தோடு பெண் வரிசை எதா இருந்தாலும் எனக்கு கொடுக்க வேண்டும் தெரிவிக்க.
சரி.
யாரு? உன் தந்தையாகிய கனக மகாராஜன். அதுபோல் என்ன தெரிவித்தார்கள் கனக மகாராஜன் அவன்?
என்ன தெரிவித்தார்?
ஆனால் ஐயா, என்னுடைய உமா மகேஸ்வரி உன்னுடைய மனைவியுடைய கற்பத்தில் நான் தருகிறேன். ஏனென்றால் அதிரமத்த வழியில் சென்றால் அதிரமாக குழந்தை பிறக்கும், நீதி நேர்மையோடு இருந்தால் நீதி நேர்மையோடு ஒரு குழந்தை பிறக்கும் என்று உமா மகேஸ்வரன் உன்னோட தந்தைக்கு புத்திரசந்தானம் தந்து உண்மைதான்.
வரம் கொடுத்தார்.
அதுக்கு பிறகு உன் தந்தையாகிய கனக மகாராஜன் ஆரணி மாலை காணாங்க சென்று வேட்டையாடுகிற தருணத்தில் ஒரு சிந்தாமணியினுடைய தாசினுடைய வார்த்தை கேட்டு, உண்மைதான், தாசினுடைய வார்த்தை கேட்டு நாடு நகரங்கள் சொத்து சுகங்கள் அங்கு வஸ்திரம் ஆணிமத்து கோட்டி எல்லாரையும் முடிஞ்சு விட்டார்.
பிறகு சரி, தாசியினுடைய வார்த்தையை கேட்டு கேட்டு
யாரு? அந்த சிந்தாமணி தாசியானவர்.
தாசியாகப்பட்டவள்.
உண்மைதான்.
பிறகு
அதுக்கு பிறகு உன் தந்தை உன் தாயாகிய நிற மாத கர்ப்பிணி.
நிறை மாத கர்ப்பிணி யார்? என் தாய்.
உண்மைதான். 10 மாத நிற மாத கர்ப்பிணியை அது நாட்டில் கொன்று விட்டார்கள்.
சரி. யார் என் தாயை கொன்று விட்டார்? யார் கொன்றார்?
உன்னுடைய தந்தையை கனக மகாராஜனை கொன்று விட்டார்கள்.
என் தந்தையார் என் தாயை கொன்று விட்டார்.
உண்மைதான். நிற மாத கர்ப்பிணியை கொன்று விட்டார்கள். அதுக்கு பிறகு அந்த சிந்தாமணி தாசியானவள் அடே கனக மகாராஜனே, இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, நகரத்தில் இருக்கக்கூடாது, இந்த புறத்தை எங்கேயுமே இருக்கக்கூடாது, இங்கிருந்து தூக்கி சென்றான் என்று சொல்ல உங்க கொண்டு போய் எங்க சென்றார்கள்?
இருக்கக்கூடாது. சொல்ல எங்கே?
திருவேற்காடு.
திருவேற்காடு.
திருவேற்காட்டில் கொண்டு போய் உன்னை எரிச்சதினால் உன் பேரோ கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா.
கருமாரியம்மன்.
மாதா
என் தாயை தூக்கி கொண்டு என் தந்தையார் திருவேற்காடு சென்றார்.
உண்மைதான்,
திருவேற்காட்டில் என் தாயை எரித்து விட்டார்.
எரித்து விட்டார்கள். நிறமாத கர்ப்பிணி வைத்து விட்டால் உன்னை கருவி பிறந்தனால் உன் பேரோ கருமாரியம்மன் தாயே.
ஓ, இந்த நெருப்பிலே நான் கருகி பிறந்தபடினால் கருமாரியம்மன், கருமாரியம்மன்.
உண்மைதான், உன் பேரோ கருமாரியம்மன். உண்மைதான். இந்த அண்டரண்ட சராசரத்தை கட்டி காக்கக்கூடியதான் ஆகாயத்தை சுமப்பனவ நீதான், பூமியை சுமப்பனவ நீதான் தாயே.
நான் தான், நான் தான்.
இனியே பதினால் இந்த பூமி பூலோகமே தாங்காத தாயே, பதிராம இருக்க வேண்டும் தாயே.
என்னுடைய பிறப்பின் வரலாறை நான் அறிந்து விட்டேன், நான் அறிந்து விட்டேன்.
உன்னுடைய பிறப்பினுடைய வரலாறு அது. உண்மைதான்.
பிறகு நான் என்ன செய்ய வேண்டும்?
அதனால் இன்னும் பிறந்து ஓராண்டு காலங்களாகிவிட்டது. ஒரு ஆண்டு காலங்களாக இந்த தேவாதி தேவர்கள் சொல்லு 30 முக்காடி தேவர்கள் 48 ரிஷிகள் கென்னர் கெரடு சித்தி தேரலாம் யாருமே உனக்கு மதிப்பு கிடையாது.
யாருமே என்னை மதிக்கவில்லை.
யாரு உமா மகேஸ்வரி வந்திருக்கிறார் என்று சொல்லி திருவேற்காட்டில் அனாதையாகத்தான் இருக்கிறார். அதனால் இந்த தேவாதி தேவர்கள்லாம் உன்னை யாருமே மதிப்பு கிடையாது. அது நீ என்ன செய்ய வேண்டும்?
மதிக்கவில்லை. என்ன செய்ய வேண்டும்?
உன் வலதுகையிலே கபாலம் இருக்கிறது அல்லவா, அந்த கபாலத்தை வழியாக ஒரு அசுரனை பிறக்க வைக்க வேண்டும்.
ஆமா. ஓ, என் கையிலே இருக்கக்கூடியது ஒரு கபாலம்.
உண்மைதான், ஒரு அசுரனை பிறக்க வைக்க வேண்டும்.
அந்த கபாலத்தின் வழியாக ஒரு அசுரனை பிறக்க வைக்க வேண்டும்.
உண்மைதான், பிறக்க வச்சு அந்த தேவாதி தேவர்களை கொட்டத்தை அடக்க வேண்டும்.
பிறக்க வைத்து கொட்டத்தை அடக்க வேண்டும்.
உண்மைதான், காலிலே வந்து விலக வேண்டும்.
அந்த தேவாதி தேவர்கள் எல்லோரும் என் காலடியில வந்து தஞ்சம் தஞ்சம் என்று விழ வேண்டும்.
உண்மைதான், விலக வேண்டும். அதுக்கு பிறகு நான் தெரிவிக்கிறேன், உன் வலது கையில் கபாலத்தினால் ஒரு சூரனை பிறக்க வைக்க வேண்டும். அது வாலியாகிவிட்டது. அதனால் தாயே, அதனால் போய் கட்டி எடுத்த தாய் உள்ளோடு போட்டு தாயே.